போகிற போக்க பார்த்தா பங்களாதேஷ் ஈஸியாக சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆயிடுவாங்க போலயே இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நேற்று பங்களாதேஷ்க்கும் நெதர்லாண்டுக்கும் நடந்த மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. நேற்று மேட்ச்சில் வந்து பங்களாதேஷ் தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஷாண்டோ, லிட்டன் தாஸ் இவங்கெல்லாம் வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாலும் டன்சிட் ஹாசனும் ஷகிபுல் ஹாசனும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. இதுலேயே வந்து ஷகிபுல் ஹாசன் வந்து வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. மனுஷன் நாற்பத்தாறே பால்ல அறுபத்தி நாலு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. இவங்க ரெண்டு பேரோட கான்ட்ரிபியூஷனால நேற்று பங்களாதேஷ் வந்து இருபது ஓவர் முடிவில் நூற்றி ஐம்பத்தொம்போது ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சோம்னா, இதெல்லாம் ஒரு பெரிய ஸ்கோர்ப்பா, நெதர்லாண்டு எப்படி இதை சேஸ் பண்ண போகிறாங்களோ, கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து பங்களாதேஷ் தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நெதர்லாண்டும் ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு டீசெண்டான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அவங்களோட பேட்ஸ்மேனான விக்ரம்ஜித் சிங், சிப்ராண்டு, எட்வர்ட்ஸ்ன்னு சொல்லி இவங்களும் சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் எப்படியும் நெதர்லாந்து வந்து இந்த மேட்சை கஷ்டப்பட்டு வின் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் பங்களாதேஷ் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இதனால நேற்று மேட்ச்ல நெதர்லாண்ட்னால இருபது ஓவர் முடிவில் நூற்றி முப்பத்தி நாலு ரன்னு தாங்க வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை பங்களாதேஷ் நேற்று ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருபத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ நேற்று மேட்சை வந்து வின் பண்ணது மூலமாக பங்களாதேஷ் வந்து சூப்பர் எயிட்டுக்கு போகிற வாய்ப்பை வந்து பிரகாசமாக்கியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி குரூப் ஆஃப் டெத்தில் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிட்டாங்க. இனி அடுத்து வந்து இப்போ பங்களாதேஷ் தான் வந்து செகண்ட் இடத்துல வந்து இருக்காங்க. ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணி நாலு பாயிண்டோட வந்து செகண்ட் இடத்துல வந்துருக்காங்க. இனி அடுத்து பங்களாதேஷ்க்கு வந்து நேபாள் கூட தான் வந்து மேட்ச் இருக்கு. ஸோ அந்த மேட்சை வந்து பங்களாதேஷ் வந்து வின் பண்ணி எப்படியும் சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. இது மட்டும் இல்லாமல் நேற்று england vs oman மேட்சும் வந்து நடந்துச்சுங்க. அந்த மேட்ச்சில் இங்கிலாந்துக்கு என்ன ஒரு கட்டாயம் வந்து இருந்துச்சுன்னா, அந்த மேட்ச்சில் ஓமன் கூட ஜெயிச்சே ஆகணும். அதே மாதிரி அந்த மேட்சை ஜெயிச்சா மட்டும் பத்தாது, நல்ல தாறுமாறான நெட் ரன் ரேட்டில் வந்து ஜெயிக்கணும். அந்த மாதிரி ஜெயிச்சாதான் இங்கிலாந்தால சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆக முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை இங்கிலாந்து மனசில் வச்சு நேற்று சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஓமனை வந்து வீழ்த்திட்டாங்கங்க. ஏன்னா நேற்று இங்கிலாந்து வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஓமனை வந்து வெறும் நாற்பத்தேழு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஆல் அவுட் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஸ்கோரை சேஸ் பண்ணுறதுக்கு ஏழு எட்டு ஓவர் அப்படின்லாம் வந்து இழுக்காம நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பேஸ்பால் மோடில் விளாண்டு இந்த ஒரு ஸ்கோரை ஈஸியாக சேஸ் பண்ணுவோம்னு சொல்லி மூணு புள்ளி ஒரு ஓவர்லேயே வந்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அழகாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இதனால இப்போ இங்கிலாந்தோட நெட் ரன் ரேட் வந்து தாறுமாறாக இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்காட்லாந்தோட நெட் ரன் ரேட் தான் நல்லா வந்து இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி இந்த மேட்சை வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக வின் பண்ணனால அடுத்து இங்கிலாந்துக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்குன்னா, அடுத்து நமீபியா கூட இருக்கிற மேட்சை வந்து இங்கிலாந்து வந்து ஜெயிச்சா மட்டும் போதும், ஈஸியாக வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடுவாங்க.
அதே மாதிரி இங்கிலாந்துக்கு இன்னொரு சிக்கலும் இருக்குங்க. ஏன்னா குரூப் பியில் வந்து ஸ்காட்லாந்து தான் செகண்ட் பொசிஷனில் வந்து இருக்காங்க, அஞ்சு பாயிண்ட் வந்து வச்சிருக்காங்க. அடுத்து ஸ்காட்லாந்துக்கு வந்து ஆஸ்திரேலியா கூட மேட்ச் வந்து இருக்கு. ஸோ அந்த மேட்ச்சில் வந்து ஸ்காட்லாந்து ஆஸ்திரேலியா கூட வந்து தோக்கணும். இந்த ரெண்டு கண்டிஷனும் நடந்தால் மட்டும்தான் இங்கிலாந்துனால சூப்பர் எயிட்டுக்கு வந்து போக முடியும். அதே சமயத்தில் இந்த ரெண்டு மேட்ச்சில் வந்து ஏதாவது ஒரு மேட்ச்சில் மழை விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், இங்கிலாந்துனால சூப்பர் எயிட்டுக்கு வந்து போக முடியாது. மழையினால இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை விட்டு வந்து வெளியே போயிடுவாங்க. அதனால இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து வேண்டுவாங்கன்னா, இந்த ரெண்டு மேட்சுமே ஃபுல்லாக வந்து நடக்கணும், நாங்கள் வந்து நமீபியா கூட வந்து ஜெயிக்கணும், அதே மாதிரி ஆஸ்திரேலியா வந்து ஸ்காட்லாந்து கூட ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து வேண்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் அந்த ரெண்டு மேட்ச்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.